அனைத்து தமிழ் உறவுகளுக்கும் இந்நேர வணக்கம். மலர்ந்திருக்கின்ற சித்திரை புத்தாண்டு அனைவருக்கும் இன்பம் நிறைந்த புத்தாண்டாக அமைவதற்கு என்னுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, சிறியதொரு அரசியல் புரிதலுக்காக வேண்டி தமிழர்கள் அரசியல் தீர்வை பெற்றுக்கொள்வதற்காக வேண்டி இன்று வரையிலும் உரிமை சார்ந்த அரசியலையே முன்னெடுத்து வருகின்றனர். எனவே இங்கு சர்வதேச நீதியரங்குகளில் உச்சரிக்கப்படுகின்ற இரண்டு வார்த்தை பிரயோகங்கள் இருக்கின்றது: பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கம். இந்த நல்லிணக்க அரசியல் என்பது எப்பொழுதும் அது ஒரு செயற்பாடினூடாக கட்டமைக்கப்பட்டு சர்வதேசத்திற்கும் வெளியுலகத்திற்கும் காட்ட வேண்டிய ஒன்றாகும். எனவே அதன் அடிப்படையில் தமிழர்கள் தங்களுடைய தனித்துவத்தை விட்டவர்களாக இலங்கையினுடைய தேசிய கட்சிகளுக்கு செலுத்துகின்ற வாக்குகள் எப்பொழுதும் தமிழர்களுக்கு நடந்த சொல்லொண்ணாத துயரங்களையும் ஈடு செய்ய முடியாத இழப்புகளையும் வலிகளையும் மறைத்து நல்லிணக்கமாக நாங்கள் வருகின்றோம் என்பதனை காட்டுவதாகவே அமையும். அதை அவ்வாறே சர்வதேச நீதியரங்குகளுக்கு இலங்கை உட்பட பொறுப்பு கூற வேண்டியவர்கள் காட்டுவார்கள் என்பதனால், எப்பொழுதும் தமிழ் மக்கள் ஒரு தனித்துவமான தேசிய இனம் என்ற அடிப்படையில் தங்கள் சுயத்தை இழக்காதவர்களாக எப்பொழுதும் தனித்துவமான அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்பதனை ஒரு அன்பான வேண்டுகோளாக விட்டு, இந்த புத்தாண்டு நன்னாளில் எப்பொழுதும் தமிழர்கள் தங்களுடைய தனித்துவத்தை இழக்காதவர்களாக உரிமை சார்ந்த அரசியலை முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற அந்த வாழ்த்துச் செய்தியோடு சேர்த்து இந்த உரிமையான வேண்டுகோளையும் விட்டு விடைபெறுகின்றேன். நன்றி.